எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ஜாதகம் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. டேட்லாம் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. 9/7/1991 7:25 PM.
ஓகேங்க சார்.
பிறந்த ஊர் வந்து சென்னை.
ஓ.
ஜாதகர் வந்து ஆண் தான், ஆம்பளை தான். ஓகே, இப்போ வந்து நீங்கள் இந்த ஜாதகத்தை போடுங்க பார்க்கலாம்.
சார் ஃபர்ஸ்ட் லக்னம் பார்க்கணும் சார்.
இது என்ன லக்னம்?
சார் மகர லக்னம் சார்.
Okay, very good. அடுத்தது
அடுத்து லக்னாதிபதி சார்.
இல்லை, முதல்ல லக்னம் பார்த்தோன்னா இது சரமா ஸ்திரமா உபயமா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
லக்னத்திலே சர லக்னம் சார்.
அதை சொல்லுங்க. அப்போ முதல்ல வந்து மகர லக்னம், சர லக்னம் ரெண்டாவது கேள்வி. மூணாவது இது என்ன ராசி?
சார் ராசி வந்து ரிஷபம் சார்.
எப்படி ரிஷப ராசின்னு சொல்றீங்க?
சந்திரன் வந்து ரிஷபத்துல இருக்காங்க.
குட். என்ன நட்சத்திரம்? ஃபர்ஸ்ட் விதி மதி கதி எடுத்துடணும் இல்லையா?
ஆமாம்,
அப்ப விதிங்கிறது லக்னம் எடுத்துட்டோம், மகர லக்னம், அது வந்து சர லக்னம்னு சொல்லிட்டீங்க. ஓகே, அடுத்தது மதி, என்ன ராசின்னு எடுக்கணும்?
ரிஷப ராசி.
ரிஷப ராசி. அப்ப மதி, அப்போ கதி எடுத்தது எடுக்கணுமா? கதி என்ன?
ரோகிணி நட்சத்திரம்
ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம். Okay okay. Rohini பாதமும் இருக்கா? எத்தனை பாதம்ட்டு? Good, right, okay. இப்போ மகர லக்கணம், ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம்.
சார்.
Very good. அடுத்தது கதின்னு சும்மா தெரிஞ்சுக்கோங்க. சூரியன் எங்க இருக்கு? என்ன மாசத்துல ஒரு பிறந்திருக்கு?
சூரியன் சூரியன் மிதுனத்துல இருக்காரு சார். ஆணி மாசத்துல பிறந்திருக்காரு
Very good, very good. இப்போ நம்ம பார்த்துட்டோம் சார். ஓகே, லக்னத்துல ஏதாவது கிரகம் இருக்கா?
சார். லக்னத்துல சனி இருக்காரு சார்.
ஓகே. லக்னாதிபதி, லக்னாதிபதி சனி, அவர் லக்னத்திலே இருக்கார். ஓகே, ரைட்.
லக்னத்துல
அடுத்தது லக்னத்தை என்னென்ன கிரகங்கள் பார்வை செய்யுது?
புதன், குரு
ரெண்டுமே ஏழாம் பார்வையை பார்த்துடுது. ஓகே.
எல்லாம்.
இந்த ஜாதகத்துல ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருக்குதா?
சனி லக்னாதிபதியே ஆட்சி பெற்று இருக்காரு சார்.
Very good. லக்னாதிபதி ஆட்சி பெற்ற கிரகம். உச்சம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருக்கா?
இருக்காருங்க சார். குரு இருக்காருங்க சார்.
யார்?
கடகத்துல குரு உச்சம் சார்.
ஓகே, உச்சம். Very good.
சந்திரன்.
அதே மாதிரி சந்திரன் வந்து உச்சம் சார்.
சந்திரனும் உச்சம். ரெண்டு கிரகம் வந்து உச்சம் பெற்றிருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
சனி வந்து ஆட்சி பெற்றிருக்கு. ஒரு ஜாதகத்தில் இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால், ரெண்டு கிரகம் உச்சம், ஒரு கிரகம் ஆட்சி, அல்லது ரெண்டு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பா வந்து அவங்க லைஃப்ல ஒரு நாளைக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கங்கிறது ஒரு கணக்கு. இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ். இது பின்னால் பிற்காலங்கள்ல உங்களுக்கு அது உபயோகமாகும் பார்த்தோன்னே சொல்றதுக்கு. ஓகே சார். அடுத்தது நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருக்கா?
நிச்சயம் பெற்றவங்க யாரும் இல்லைங்க சார்.
நோ நீச்சம். கரெக்டா மனோஜ்? கரெக்டா? நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது? கரெக்ட். ஓகே. ஒப்புதல் கொடுக்கணுமே, அடுத்ததுதான். ஓகே. பகை பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருக்கா?
இருக்காங்க சார். ரெண்டு பேரும் இருக்காங்க.
என்ன?
புதன் பகை வீடு, கடகத்துல பகை சார்.
புதன் வந்து பகை. ஓகே.
சுக்கிரன் சிம்ம வீட்டுல பகைங்க சார்.
குட். சுக்கிரன் வந்து பகை. பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ஏதாவது இருக்கா? இல்ல.
இல்லைங்க.
ஓகே ஓகே, ரைட்டு. சரி, இப்ப எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இதை பார்வை செய்கின்றன? இப்ப முதல்ல பாத்துங்க, ஏழாம் இடத்தை பார்வை செய்யறது அப்புறம் வச்சுக்கோ. மூணு முக்கியமான பார்வை இருக்குல்ல. இப்ப குரு எந்தெந்த இடங்களை பார்வை செய்து சொல்லுங்க.
குரு வந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குது சார்.
ம்,
11ஆம் இடத்தை பார்க்குது.
Okay, very good.
ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்கிறது.
Good good.
ஒன்பதாம் பார்வையாக மீனம் வீடு மூணாம் வீட்டை பார்க்குது.
மூணாம் இடத்தை பார்க்குது. ஒரு சனி எந்தெந்த இடத்தை பார்வை செய்யும், இதுல என்னென்ன இடத்தை பார்க்குது?
சனி வந்து லக்கணத்துல இருக்கு சார்.
ம்,
மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குது, மீனத்தை பார்க்குது.
அங்க எதுவும் இல்லை.
ஏதும் கிரகம் இல்லைங்க சார்.
ரைட்டுங்க சார்.
ஏழாம் பார்வையாக புதன் குருவை பார்க்குது சார்.
ரைட். அப்போ புதன் குருவை பார்க்கும்போது எஃபெக்ட், அதாவது இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, சனி வந்து குருவை பார்க்குது, குருவும் ஏழாம் பார்வையை சனியை பார்க்குது, சனி வந்து புதனை பார்க்குது, புதனும் ஏழாம் பார்வையை. இதுக்கு வந்து சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கும்போது இது அதை பார்த்து தான் தீரும், அது இதை பார்த்து தான் தீரும். அதனால சமம்ங்கிறது ஈக்குவல், சப்தமம்ங்கிறது 7. நம்ம பின்னாடி இந்த திதி சூனியம்லாம் சொல்லும்போது சொல்லுவோம். சம சப்தம்னா இந்த கிரகம் அதை பார்க்குது, எதிர் எதிர் நிற்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவோம்ல, அது ஏழாம் இடம்ங்கிறது எதிர் வீடு. அப்ப கரெக்டா வந்து பார்த்துக்கிறாங்க. Very good. அடுத்தது இல்ல, புதனையும் பார்க்குது, குருவையும் பார்க்குது.
புதனையும் பார்க்குது சார். ரெண்டு
அதே மாதிரி புதனும் குருவும் சனியை பார்க்குது.
அடுத்து
ஓகே. இப்ப சனியோட 10ஆம் பார்வை
பத்தாம் பார்வையாக துலாம் வீட்டை பார்க்குது சார். அங்கே கிரகங்கள் இல்லை.
அங்க யாரும் இல்லை, இல்லை, அதனால அதை விட்டுடுவோம். அடுத்தது
செவ்வாய் நாலாம் பார்வையாக விருச்சக வீட்டு 11ஆம் இடத்தை பார்க்குது சார்.
இருங்க வரேன். செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக எப்படி? ரைட்டு. 2 செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்கு, அதுக்கு 4ஆம் இடம் வந்து விருச்சிகம். Very good. அடுத்தது
அடுத்து ஏழாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குது சார்.
ம் ம் ஓகே, குட். அடுத்து
எட்டாம் பார்வையாக மீனத்தை பார்க்குது.
very good, very good. Okay, மற்ற கிரகங்கள் எது எதெல்லாம் பார்க்குது?
சார். சந்திரன் வந்து ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்குது சார். சூரியன் ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்குதுங்க சார்.
ம் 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 ம்
அடுத்து புதன் வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குது.
ம் ம்
அடுத்து சுக்கிரன் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமான கும்பத்தை பார்க்குது.
சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்த, சுக்கிரனோட ஏழாம் எங்க இருக்கு? சுக்கிரன் வந்து இதுல இருக்கான், சிம்மத்துல இருக்கு.
சிம்மத்துல இருக்கு.
அது ஏழாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்குது. ஓகே, ஓகே, அவ்வளவுதான். அந்த பார்வையை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது பார்வையும் இல்லை, பார்வையும் கிடைக்காத கிரகங்களும் இல்லாத இடங்கள் என்னென்ன இதுல, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நான் ஏதோ பேசிக்னா அதோட போயிடுவான்னு நினைக்காதீங்க. கிரகங்களும் இல்லாமல் பார்வையும் இல்லாமல் எந்த இடம் இருக்குன்னு பாருங்க.
மேஷம் கன்னிக்கு எந்த பார்வை இல்லை.
மேஷத்துக்கும் கன்னிக்கும் எந்த பார்வையும் இல்லை. அப்ப லக்னம் வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னத்துல இருந்து கன்னி வந்து 9ஆம் இடம் இல்லையா?
ஆமா.
மேஷம் 4ஆம் இடம். மேஷத்துக்கும் கன்னிக்கு தான் பார்வை இல்லை. அடுத்தது பகை பாதகெல்லாம் வந்துட்டோம் இல்லையா? பரிவர்த்தனை கிடையாது. எந்தாவது கிரகங்கள் வக்ரம் அடைந்திருக்கா இந்த ஜாதகத்துல?
இல்லைங்க.
சனி வக்ரம் இருக்கிறாங்க சார்.
சனி வக்ரம் சார்.
குட். யார் சொன்னது சனி வக்ரம்னு? Very good. எந்த கிரகமாவது சொந்த வீட்டை பார்க்குதா அப்படின்னு எடுக்கணும்.
குரு சொந்த வீட்டை பாக்குறாங்க சார்.
Sir Sasi
யாருங்க சார்?
குரு குரு
குரு சொந்த வீட்டை பார்க்கிறார்
குரு எத்தனாம் பார்வையா பார்க்குது?
ஒன்பதாம் பார்வை சார்.
சார். 9ஆம்
Good good. இதுதான் ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது கணிக்கிறதுங்கிறதுக்கு இது அவசியமா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு வந்து 9ஆம் பார்வையா தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குது. ஸோ இந்த ஜாதகத்துல உள்ள வலுவான கிரகங்கள்ல ஒரு கிரகம் வந்து குரு. Okay, right. அடுத்தது வேற எது இருப்பா?
செவ்வாய்.
sir Sasikumar
செவ்வாய்.
செவ்வாய்னா வெரி குட் சசிகுமார்.
செவ்வாய் பார்க்குது சார்.
Good good.
நாலாம் பார்வையாக பார்க்குது.
அப்ப சொந்த வீட்டை பார்க்குற கிரகம் வந்து குரு செவ்வாய் இல்லையா? இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த செவ்வாயும் புதனும் வந்து இந்த இடத்துல கேப் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சில கோயில்களை ஐடென்டி பண்றோம். 4ஆம் இடம் 9ஆம் இடம் பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி செவ்வாயும் சொந்த வீட்டை பார்க்குது, குருவும் சொந்த வீட்டை பார்க்கறதுனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உயர் பொறுப்புல தான் இருப்பாங்க. பின்னாடி நான் விளக்க சொல்லுவோம், பட் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குருவும் செவ்வாயும் எந்த வகையிலாவது சம்பந்தப்பட்டதுன்னா அதுக்கு பேரு குருமங்கள யோகம்னு பேரு. இந்த இடத்துல சம்பந்தப்படுதோ சம்பந்தப்படலையோ ரெண்டும் சொந்த வீட்டை பார்க்கறதுனால இந்த குருவும் செவ்வாயும் தான் இந்த ஜாதகத்தை ஆப்ரேட் பண்ணி இயங்க வைக்கும். ஒரு ஜாதகத்துல மைனஸையும் தெரிஞ்சுக்கணும், பிளஸ்ஸையும் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது சேர்க்கை பெற்ற கிரகங்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டே வாங்க.
சூரியன் கேது.
இதை எடுத்துக்கோங்க. சூரியனோட அல்லது சந்திரனோட ராகு கேது சேர்ந்திருந்தாலே கிரகணம்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம கிரகணங்கிறது இந்த சூரியன் அல்லது சந்திரனோட வெளிச்சத்தை மறைக்கிறதா நம்ம வந்து கிரகணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு நம்ம 1008 பாம்பு மறைக்குது, பாம்பு சந்திரனை முழுங்கிடுதுன்னு சொன்னா கூட சூரியன் சந்திரனோட வெளிச்சத்தை மறைக்கக்கூடியது வந்து கிரகணம். ஸோ இந்த கிரகண தோஷம்ங்கிறது, இந்த கிரகணம்ங்கிறது இந்த இடத்துல இருக்கு. அதை நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பின்னாடி நம்ம கிளாஸ்ல சொல்லுவோம். சந்திரனோட கேது ராகு இருந்தாலும் கிரகணம் தான். அதுக்கு நம்ம பின்னாடி பதில சொல்லுவோம், பட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது சூரியன் கேது ஒரு சேர்க்கை, இது வந்து கிரகணம்னு எடுக்கிறோம். அடுத்தது
அடுத்து புதன் குரு.
புதன் வந்து இந்த இடத்துல பகை பெற்றிருக்கு, குரு வந்து உச்சம் பெற்றிருக்கு இல்லையா?
ஆமாங்க
அடுத்தது செவ்வாயும்.
சார். சுக்கிரன்.
இப்ப பாருங்க, இப்ப நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம்னா கேந்திரம் திரிகோணம் அப்படிலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் என்னென்ன எத்தனை கிரகங்கள் இருக்கு, எத்தனை என்னென்ன எங்கெங்க இருக்குன்னு சொல்லுங்க. கேந்திரம் திரிகோணத்தை பத்தி எல்லாம் சொல்லுங்க. 1ல சனி, 4ல
சனி இருக்குது சார். 4ல் வந்து எதுவுமே இல்லைங்க சார்.
ஓகே, 7ல
புதனும் குரு இருக்குங்க சார். அதுமாதிரி 10லையும் எதுவுமே இல்லைங்க சார்.
10லயும் எதுவும் இல்லை. Okay, right. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல கேந்திரங்கள்ல உள்ள கிரகங்கள்லாம் நம்ம தொடர்புன்னு எடுப்போம். நான் பின்னாடி அட்வான்ஸ்ல சொல்லி கொடுப்பேன். அதனால எங்க வேணாலும் இப்போ ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சில ஜாதகத்துல நமக்கு பலனே சொல்ல முடியாது, எப்படி பார்த்தாலும் தப்பு தப்பா வரும். அப்போ வந்து ஒரு ஒரு ரூட்டா எடுக்கும்போது இதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஓகே, அடுத்தது திரிகோணம் சொல்லுங்க யாராவது.
திரிகோணம் என்பது 1, 5, 9 ஆகிய 3 இடங்கள் வந்து திரிகோணம் சார்.
ஓகே, ரைட். சைட்ல என்னென்ன கிரகங்கள்?
முதலிடம் வந்து லக்னத்துல சனி இருக்காருங்க.
ஆ.
அஞ்சாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்காருங்க.
ம்.
9ஆம் இடத்துல வந்து யாரும் இல்லைங்க.
Right, very good. அடுத்தது பணபரஸ்தானம்.
பணபரஸ்தானம்னா 2 5 8 11ங்க சார்.
ம். ம்.
2 5 8 11.
Very good. 11. அதுல என்னென்ன இருக்கு இதுல?
இப்போ ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லை சார்.
ரெண்டுல எதுவும் இல்லை. ஓகே.
அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்காரு.
ம்.
எட்டாம் இடத்துல வந்துட்டு செவ்வாய் சுக்கிரன்.
ம்.
11ஆம் இடத்துல கிரகம் இல்லைங்க சார்.
இல்லை, 11 இல்லை. ஆபோக்லிபம்னா எந்தெந்த ஸ்தானங்கள்?
3 6 9 12.
Very good. இதுல ஏதாவது இருக்கா? கிரகங்கள் ஏதாவது இருக்கா?
6ல சூரியனும் கேதுவும் இருக்காங்க.
ஆ.
9 12ல ராகு இருக்காரு.
ஏதோ 12ல ராகு இருக்கு. உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம்னா என்னென்ன இடங்கள்? உபஜயஸ்தானங்கள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்கு?
6ல சூரியனும் கேதுவும் இருக்காரு.
ம்.
மீதி 10 11 எல்லாம் எதுவுமே வேற எந்த எதுவுமே கிரகம் இல்லை.
எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எல்லாரும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்ல மாதிரி முடிக்கணும். வணக்கம், நன்றி.